ரேஷன் கடை மையங்களிலோ அல்லது சேந்தமங்கலம் பேரூராட்சி அலுவலகத்திலோ கொடுத்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேலும் தங்களுக்கு படிவம் பூர்த்தி செய்ய தெரியவில்லை எனில் வழங்கப்பட்ட படிவம், ஆதார், போட்டோ மற்றும் போன் நம்பர் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு சேந்தமங்கலம் பேரூராட்சி அலுவலகத்திற்கு வந்து பூர்த்தி செய்து பயன் பெறுமாறு தங்களை அன்புடன் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. இப்படிக்கு சேந்தமங்கலம் பேரூராட்சி. பொதுமக்களுக்கு ஓர் முக்கிய அறிவிப்பு.
வணக்கம் வணக்கம் வாங்க.
நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் சீர்மிகு பேரூராட்சியில் வாழும் பொதுமக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு.
வணக்கம் வாங்க.
வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் செய்யும் பணி இந்திய தேர்தல் ஆணையம் மூலம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
கமெண்ட் பண்ணுங்க, டபுள் டச் பண்ணிக்கங்க.
இதற்கான படிவங்கள் அனைத்து வீடுகளுக்கும் பணியாளர்கள் மூலம் வழங்கப்பட்டுள்ளது.
பாப்பா மணிப்பரிசில் இருக்கும் பாரு. வாங்க வாங்க வணக்கம். வருக வருக வருக.
சில்லறையே.
வாங்க வணக்கம். வணக்கம் வணக்கம். வந்த அனைவருக்கும் வணக்கம். வாங்க, பதினைந்து நபர்களுக்கும் வணக்கம். ஏதாவது பேசுங்க, டைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஏற்றபடி கேள்விக்கு பதில் சொல்லப்படும். கேளுங்கள், பேசுங்கள், பேசுங்கள்.
வணக்கம் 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 வணக்கம். ஏதாவது கமெண்ட் பண்ணுங்க. டபுள் டச் பண்ணிக்கங்க. ரோட்டு மேலே உட்காந்துக்கிறேங்க. அதனால் ஸ்கூல் பஸ் விட்டு எல்லாம் ஸ்கூல் பிள்ளைங்களாம் போகிறாங்க.
ஆணையம் மூலம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதற்கான படிவங்கள் அனைத்து வீடுகளுக்கும் பணியாளர்கள் மூலம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த படிவங்களை பூர்த்தி செய்து உங்கள் இல்லம் தேடி வரும் பணியாளர்களிடமோ அல்லது அருகில் உள்ள அரசு பள்ளி மையங்களிலோ அல்லது அருகில் உள்ள ரேஷன் கடை மையங்களிலோ அல்லது சேந்தமங்கலம் பேரூராட்சி அலுவலகத்திலோ கொடுத்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேலும் தங்களுக்கு படிவம் பூர்த்தி செய்ய தெரியவில்லை எனில் வழங்கப்பட்ட படிவம், ஆதார், போட்டோ மற்றும் போன் நம்பர் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு சேந்தமங்கலம் பேரூராட்சி அலுவலகத்திற்கு வந்து பூர்த்தி செய்து பயன்பெறுமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
வாங்க வாங்க வணக்கம். வாங்க வாங்க வணக்கம் வணக்கம். கமெண்ட் அடிங்க, லைக் பண்ணுங்கள்.
இப்படிக்கு சேந்தமங்கலம் பேரூராட்சி.
கமெண்ட் பாக்ஸ் சாக்ஸ் ஆனில் இருக்குதா என்னன்னு கூட தெரில, பார்க்க மாட்டேன்.
பொதுமக்களுக்கு ஓர் முக்கிய அறிவிப்பு. நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் தேர்நிலை பேரூராட்சி வாழ் பொதுமக்களுக்கு ஓர் முக்கிய அறிவிப்பு. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் செய்யும் பணி இந்திய தேர்தல் ஆணையம் மூலம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதற்கான படிவங்கள் அனைத்து வீடுகளுக்கும் பணியாளர்கள் மூலம் வழங்கப்பட்டுள்ளது.
வணக்கம் வணக்கம் வணக்கம். வந்த அனைவருக்கும் வணக்கம்.
இந்த படிவங்களை பூர்த்தி செய்து உங்கள் இல்லம் தேடி வரும் பணியாளர்களிடமோ அல்லது அருகில் உள்ள அரசு பள்ளி மையங்களிலோ அல்லது அருகில் உள்ள ரேஷன் கடை மையங்களிலோ அல்லது சேந்தமங்கலம் பேரூராட்சி அலுவலகத்திலோ கொடுத்து பயன்பெறுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
வாங்க செந்தில், வணக்கம்.
மேலும் தங்களுக்கு படிவங்கள் பூர்த்தி செய்ய தெரியவில்லை எனில் வழங்கப்பட்ட படிவம், ஆதார், போட்டோ மற்றும் போன் நம்பர் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு சேந்தமங்கலம் பேரூராட்சி அலுவலகத்தில் சென்று பூர்த்தி செய்து பயன் பெறுமாறு தங்களை அன்புடன் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. இப்படிக்கு சேந்தமங்கலம் பேரூராட்சி. பொதுமக்களுக்கு ஓர் முக்கிய அறிவிப்பு. நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் தேர்தல்
என்ன சொல்கிறீங்கன்னு தெரியலிங்களே, என்ன சொல்கிறீங்கன்னு தெரியல நண்பரே. வணக்கம். வணக்கம்.
அலுவலகத்திற்கு வந்து பூர்த்தி செய்து பயன் பெறுமாறு தங்களை அன்புடன் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. இப்படிக்கு சேந்தமங்கலம் பேரூராட்சி. பொதுமக்களுக்கு ஓர் முக்கிய அறிவிப்பு. நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் தேர்தலை பேரூராட்சியில் வாழ் பொதுமக்களுக்கு ஓர் முக்கிய அறிவிப்பு. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் செய்யும் பணி இந்திய தேர்தல் ஆணையம் மூலம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதற்கான படிவங்கள் அனைத்து வீடுகளுக்கும் பணியாளர்கள் மூலம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த படிவங்களை பூர்த்தி செய்து உங்கள் இல்லம் தேடி வரும் பணியாளர்களிடமோ அல்லது அருகில் உள்ள அரசு பள்ளி மையங்களிலோ அல்லது அருகில் உள்ள ரேஷன் கடை மையங்களிலோ அல்லது சேந்தமங்கலம் பேரூராட்சி அலுவலகத்திலோ கொடுத்து பயன்பெறுமாறு தங்களுக்கு படிவம் பூர்த்தி செய்ய தெரியவில்லை எனில் வழங்கப்பட்ட படிவம், ஆதார், போட்டோ மற்றும் போன் நம்பர் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு சேந்தமங்கலம் பேரூராட்சி அலுவலகத்திற்கு வந்து பூர்த்தி செய்து பயன்பெறுமாறு தங்களை அன்புடன் கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
வணக்கம்.
இப்படிக்கு சேந்தமங்கலம்
வணக்கம் வணக்கம். இருக்கிற எட்டு பேர் வணக்கம் சொல்லுங்கள், டபுள் டச் பண்ணுங்கள். நம்ம குழுவில் சேராமல் இருந்தீங்கன்னா சேர்ந்துக்குங்க. புதுசாக ஆரம்பித்த சேனல் தான், புதுசாக ஆரம்பித்த சேனல் தான். கொஞ்சம் ஆதரவு தாருங்கள். வருங்காலத்தில் ஜோதிட சம்பந்தமான வீடியோக்கள், ஜோதிட சம்பந்தமான கருத்துக்கள் உங்களுக்கு பகிரப்படும். நான் இப்போ ஜோதிட சம்பந்தமான தகவல்களை ஜோதிட மறுபடி கற்றுருக்கிறேன். ஆனால் என் கூட வந்து சாஃப்ட்வேர் இல்லை, அதனால் உங்களுக்கு இப்போதைக்கு கேட்குறதுக்கு சரிப்படாது. நான் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். நான்
அல்லது அருகில் உள்ள ரேஷன் கடை மையங்களிலோ அல்லது
காத்திருக்கிற ஏழு நண்பர்களும் குழுவில் இணைந்து விடுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஜாதக சம்பந்தமான கேள்விகளை நான் வருங்காலத்தில் பதிலளிக்க காத்திருக்கிறேன். முறைப்படி ரெண்டாயிரத்தி மூணில் கற்றுக்கிட்டேன் ஜாதகத்தை. இப்போ வீட்டில் சிம்பிளாக பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நன்றி. இது வரைக்கும் பார்த்த அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. இன்னொரு பத முப்பத்தஞ்சு சேனலில் லைவ் வந்து முடிச்சுக்கலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம், வணக்கம். ஹாய் சொன்னவங்க உங்களுக்கு வணக்கம். இன்னும் ஃபுல்லு ஹாய் ஹாய் வணக்கம். சரி, இப்போ நாளைக்கு நாளைக்கு இதே நேரத்தில் லைவ் இப்போ தொடரலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் வாருங்கள்.